பழி தீர்த்த இந்தியா. சாம்பியன்ஸ் கோப்பை 2025 அரை இறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு சென்றது. 14வது முறையாக டாஸ் இழந்த இந்திய கேப்டன் Rohit Sharma. டாஸ் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்திய அணி என்றாலே பல முக்கிய மேட்சுகளில் இந்தியாவை முடித்து விட்டவர் டிராவஸ் ஹெட். இந்த போட்டியிலும் ஆரம்பத்தில் அதுதான் நடந்தது. டிராவஸ் ஹெட் 33 பந்துகளில் 5 பவுண்டரி 2 சிக்சர்கள் என 39 ரன்கள் சேர்த்து Varun chakravarthy யின் சூழலில் விழுந்தார். மானஸ் லாபஷேன் 29 ரன்கள். ஸ்மித் மற்றும் அலெக்ஸ் கேரி ஜோடி சேர்ந்து இந்திய அணியின் பந்துகளை சிறப்பாக எதிர்கொண்டனர். ஸ்டீவ் ஸ்மித் 73 ரன்கள், அலெக்ஸ் கேரி 61 ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு ரன்களை சேர்த்து ஆட்டம் இழந்தனர். 49.3 ஓவர்களில் 264 ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்களை இழந்தது ஆஸ்திரேலிய அணி. இந்திய அணி சார்பில் பந்து வீச்சில் Mohammed Shami 3 wicket, Varun Chakravarthy 2 wicket, Ravindra Jadeja 2 wicket எடுத்தனர். 265 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இந்திய அணி களமிறங்கியது. மதில் மேல் பூனை போல தான் இருந்தது. இந்தியாவா அல்லது ஆஸ்திரேலியாவா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகியது. Rohit Sharma அதிரடி காட்டி 28 ரன் எடுத்து கில் அவுட். கில் சின்ன டீம்ன அடி வெளுக்கிறது. வெளியூர் என்றால் பையனுக்கு கை நடுங்க ஆரம்பிக்கிறது. கில் 8 ரன்னில் அவுட். பின்னர் இறங்கிய Virat Kohli, ஸ்ரேயஸ் ஐயர் ஜோடி சற்று நிதானமாக விளையாடினர். அடிக்க வேண்டிய பந்தை அடித்தும், தடுக்க வேண்டிய பந்தை தடுத்தும் விளையாடி ரன்களை சேர்த்தனர். பொறுப்பான ஆட்டம். ஸ்ரேயஸ் ஐயர் 45 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். அக்சர் பட்டேல் 27 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். நடுவரிசை நம்பிக்கை நட்சத்திரங்கள் இப்போது தான் ஜொலிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். கோலியுடன் KL ராகுல் சேர்ந்து இலக்கை நோக்கி இந்திய அணியை கொண்டு சென்றனர். கோலி 100 அடிக்க 20 ரன் இருந்த நிலையில் திடீரென சுத்த ஆரம்பித்து 84 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். எனக்கென்னவோ கோலி வேண்டும் என்ற தனது விக்கெட்டை இழந்தது போல இருந்தது. ஏனென்றால் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாடும் போதும் இதே போன்ற சூழ்நிலை உருவானது. அக்சர் பட்டேல் அண்ட் மாற்றிக் கொடுத்தார். கடைசி பந்தில் வெற்றிக்கான ரன் மற்றும் 100ஆம் வந்தது. அது போல அரை இறுதியில் இருக்க வேண்டாம் என்று விக்கெட் ஆனது போல இருந்தது. KL ராகுல் கூட விராடை கடிந்து கொண்டார். நான் தான் அடிக்குறேன் ல, நீ ஏன் சுத்தி அவுட் ஆகுற என்பார். பார்க்கவே அருமையாக இருந்தது. பின்னர் இறங்கிய hardik pandiya 28 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். 48.1 ஓவர்களில் 267 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றது. KL ராகுல் 34 பந்துகளில் 42 ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். 7 பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்தியும் ஒன்றும் செய்ய முடியாமல் திணறியது ஆஸ்திரேலியா. அதில் 5 பேர் சுழல் பந்து வீசினார்கள். ஆக மொத்தம் ஆஸ்திரேலியாவை சைலண்ட் செய்து விட்டுக்கு அனுப்பியாகி விட்டது. உலக கோப்பையில் குஜராத்தில் சைலண்ட் செய்ததிற்கு சாம்பியன் கோப்பையில் அவர்களை அரை இறுதியில் குத்தி அனுப்பியதில் மிக்க மகிழ்ச்சி.